ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆச்சி மசாலா சாம்பார் பொடி எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்ன பொருட்கள்னு பார்த்துடலாம். நூறு துவரம் பருப்பு, நூறு கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் மிளகு சீரகம், பத்து கிராம் வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு துவரம்பருப்பில் கால் பங்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். கடலைப்பருப்பு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து அரைக்கும்போது சாம்பார் தூள் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். மிஷினில் அரைக்கும் போதே அந்த இடமெல்லாம் நல்லா கம கமன்னு மணக்கும் பாருங்கள். கடலைப்பருப்போட துவரம்பருப்பு சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து உளுந்தம்பருப்பையும் அதே மாதிரி வறுத்துக்கலாம். ஐம்பது கிராம் மிளகு படபடன்னு வெடிக்கும்போது நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வறுத்தோம்னா கருகிரும், அப்புறம் மிளகாத்தூளோட நிறமே மாற்றிரும். அதே வாணலில் நம்ம சீரகமும் சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சம் போல் வறுபட்ட உடனே சீரகமும் சேர்த்துக்கலாம். எல்லாம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுபட்டோம்னா கருகுன வாடை வரும். பத்து கிராம் வெந்தயம் எடுத்திருக்கேன், சரியான குவான்டிட்டி. இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அந்த வானல் சூட்லேயே வறுத்துக்கலாம். அந்த கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பத்து கிராம் கடுகு உளுந்தம் பருப்பு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா படபடன்னு பொரியும் பாருங்கள். அப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். சரி, படபடன்னு பொரியும் போது மாற்றிக்கலாம். ரொம்ப நேரம் வேண்டாம். அந்த வானல் சூட்லேயே நல்லா நிறம் மாறிடுச்சு, மாற்றிக்கலாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு. அவ்வளோதான். அடுத்து நூறு கிராம் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் வந்து நல்லா சாம்பார் பொடி நல்லா மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இந்த அரிசியெல்லாம் பொரித்து போடும்போது சாம்பார், காரக்குழம்பு, வறுவல், பொரியலுக்கெல்லாம் வந்து இந்த சாம்பார் தூள் அசத்தலாக இருக்கும். ஐம்பது கிராம் மஞ்சள், விரலி மஞ்சள் சேர்த்துக்கலாம். அதையும் அந்த வானல் சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து இதை வந்து நம்ம ஒன்று ரெண்டுமா உடச்சி எடுத்தோம்னா மிஷினில் அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைப்படும். கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து பெருங்காயத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். பத்து கிராம் தான் பெருங்காயம் எடுத்திருக்கேன், போதுமானது. ரொம்ப நிறையா போட்டால் அந்த பெருங்காய வாசனை அதிகமாக தூக்கலாயிரும். ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நல்லா கழுவி காய வச்சு அதே வாணலில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அரை கிலோ மல்லி எடுத்திருக்கேன். கால் கிலோ மிளகாய். அரை கிலோ மல்லிக்கு கால் கிலோ மிளகா சரியான ரேஷியோ. அந்த அரை கிலோ மல்லியில் கால் கிலோ பாதி அளவு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து தஞ்சாவூர் புகழ்பெற்ற சாம்பார் தூளில் இப்படி தான் அரைப்பாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாம்பார் தூள் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இது நாட்டு கொத்தமல்லின்றதுனால சாம்பார் தூள் மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மல்லி மல்லி வந்து வாங்கி காய வச்சு அரைச்சி பாருங்கள். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். சாம்பார் தூள் சூப்பராக இருக்குது.